அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, உணவு பற்றாக்குறை வராமல் இருக்க அரிசி பானையில் இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இன்று உணவிற்கு இல்லாமல் கஷ்டப்படுபவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அவ்வளவு மக்களும் கஷ்டப்படுகிறார்கள். சாப்பாட்டை நாம் எப்போதுமே கண்டிப்பாக சாப்பிடும்போது அந்த சாப்பாடுகளை வீணடிக்கக்கூடாது என்பது உறுதியில் இருக்க வேண்டும். இன்றைக்கு செல்வம் சம்பாதிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் எல்லோருமே அந்த செல்வத்தின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அத்தனை நபர்களும் வேலை செய்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஒரு வீட்டில் ஒரு கைப்பிடி அரிசி வாங்க வேண்டும் என்றாலும் கட்டாயம் செல்வம் தேவை என்பதுதான். இருப்பினும் செல்வத்திற்காக எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அளவிற்கு நம் வீட்டில் இருக்கும் கண்டிப்பாக சாப்பாட்டு பொருட்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவற்றை மதிக்க வேண்டும். அந்த உணவு நம்மை காப்பாற்றும் கடவுளாக நாம் மதிக்க வேண்டும். பணம் இருக்கிறது என்பதற்காக தேவைக்கு அதிகமான உணவு பண்டங்களை வாங்கி வைத்து வீணாக்கக்கூடாது என்பதை நாம் நினைவில் வைத்துக்கொண்டு அவ்வாறு அந்த செயலில் ஈடுபடக்கூடாது என்பதை நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். எவரை ஒருவர் துரத்தினாலும் அது நம்மிடம் இருந்து போய்விடும் என்பது ஐதீகமாகும். அதாவது உணவுகளை வாங்கி வந்து அதனை வீணடிக்கப்பட்டால் அந்த உணவு பற்றாக்குறை நமக்கு கட்டாயம் ஏற்படும் என்பது ஐதீகம். இன்றைய சூழ்நிலையில் ஒரு வேளைக்கு ஒரு கைப்பிடி அளவு சாதம் கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் மக்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அதனால் தான் நாங்கள் கூறுகிறோம். ஆனால் அந்த சாதத்தை, அந்த அரிசி நம்மிடம் இருக்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக தேவைக்கு அதிகமாக அவற்றை சமைத்து கீழே கொட்டுவது என்பது மிகப்பெரிய தவறாகும். நீங்கள் பெரிய செல்வந்தராக இருந்தாலும், உங்களிடம் நிறைய செல்வங்கள் நிறைய இருந்தாலும் சரி, சாப்பாட்டை ஒருபோதும் வீணடிக்கக்கூடாது என்பது ஐதீகம். இது நம்மில் பல பேருக்கு தெரிந்திருக்கும். ஆனால் அறியாமையினால் இந்த தவறுகளை நாம் செய்து வருகிறோம். நம் இன்றைக்கு செய்யக்கூடிய தவறு, ஒரு பருக்கை அரிசி என்பது ஒரு நாளைக்கு நம்முடைய வீட்டு பஞ்சத்தை ஏற்படுத்த ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைகிறது. நம்முடைய வீட்டில் உணவு பஞ்சம் இருக்கக்கூடாது என்றால் அரிசியை நாம் எப்படி நம்முடைய வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக பழங்காலங்களில் உணவு சம்பந்தப்பட்ட நெல், அரிசி, கம்பு, கேழ்வரகு, கோதுமை இப்படிப்பட்ட தானியங்கள் எல்லாம் மண்ணால் செய்யப்பட்ட குதிர் என்று சொல்லப்படும் பெரிய அளவிலான ஒரு மண்பானையில் தான் வீட்டில் வைத்து பாதுகாத்து வந்தனர். அதனை சேமிப்பும் செய்து வந்தனர். காசு பணம் குறைவாக இருந்தாலும் அப்போது நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருந்திருக்கிறது. அதுக்கான சான்றுகள் நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைய கால சூழ்நிலையில் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருந்தாலும் மாற்றங்கள்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய பல நல்ல பலன்கள், சில கெடுதல்களும் நமக்கு இருக்கிறது என்பது உண்மைதான். அந்த வரிசையில் நம்முடைய வீட்டில் உங்களது சமையலுக்கு பயன்படுத்தி வரும் அரிசியை உங்கள் வீட்டு சமையல் அறையில் நீங்கள் சில்வர் பாத்திரத்தில் கொட்டி வைத்திருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் கவரில் கொட்டி வைத்திருந்தாலும் சரி, அல்லது அரிசி மூட்டையாக வைத்திருந்தாலும் தவறு இல்லை. அதன் உள்ளே எப்பொழுதும் ஒரு சிறிய மண்பானையை வைத்து அந்த மண்பானையை நிரப்ப அரிசியை வைக்க வேண்டும். இது முக்கியமாக அந்த மண்பானையை, அதாவது குயவர்களிடம் ஒரு அருமையான சிறிய மண்பானை ஒன்று வாங்கி வந்து அந்த மூட்டையினுள் அது நிரம்பியவாறு வைத்து கொண்டே வாருங்கள். எப்படி போனாலும், அதாவது அரிசி எப்பொழுதும் ஒரு 2-3 மூட்டைகள் இருந்தே இருக்க வேண்டும் என்பது ஐதீகமாகும். அந்த உணவிற்கே நம்மால் சம்பாதனை செய்ய முடியவில்லையால் அந்த வாழ்க்கை வீணடிக்கப்படுகிறதல்லவா? அதனால் அந்த தவறுகளை நாம் செய்ய வேண்டாம். மண் டம்ளர் கூட இருந்தால் போதும். இப்போதெல்லாம் மண் டம்ளர்கள் கிடைக்கின்றன. அதனை வாங்கி அரிசியை அளக்க அழகாக பயன்படுத்தினாலும் நம் வீட்டிற்கு லட்சுமி கடாட்சம் உண்டாகும். லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்குவதில் அரிசி சம்பந்தப்பட்ட பொருட்கள் மிக முக்கியத்துவம் வாங்குகிறது. உங்கள் வீட்டு அரிசி டப்பாவில், அரிசி மூட்டையில் அரிசி தீர்ந்து போனாலும் எப்போதும் இந்த சிறிய மண் குடவையில் அரிசி இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். அதாவது அரிசி சுத்தமாக தீரும் வரை உங்கள் வீட்டில் எப்பொழுதும் அந்த மாதிரியான வாழ்க்கையை வாழாதீர்கள். வீட்டில் நிச்சயம் பல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இந்த ஒரு சிறிய பரிகாரம் தேடித்தரும் என்பதில் ஒரு துளி அளவும் சந்தேகப்பட வேண்டாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல பலன் தரும். ஒரு மண் பானையை வைத்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் மாறிவிடுமோ என்ற கேள்வியை எழுப்பும் சிலர் நிச்சயம் இதை செய்ய வேண்டாம். கண்டிப்பாக அந்த மண்பானை அரிசி பரிகாரத்தை கண்டிப்பாக செய்து பாருங்கள். கோடி ரூபாய் பணத்தை சம்பாதித்து வைத்திருந்தாலும், தன்னுடைய வீட்டில் மூட்டை மூட்டையாக அரிசி வாங்கி அடுக்கி வைத்து இருந்தாலும், ஒரு வாய் சாப்பாட்டை நிம்மதியாக சாப்பிட முடியாதவர்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்துதான் இருக்கிறார்கள். ஒரு பிடி அளவு அரிசியை காசு கொடுத்து வாங்க முடியாமல் பசியால் வாடுபவர்களும் அதிகமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அரிசி காசு கொடுத்து வாங்கும் அளவிற்கு ஆண்டவன் உங்களுக்கு சக்தியை கொடுத்திருக்கின்றனரே. மண்பானையில் வைத்திருக்கும் அந்த அரிசியோடு சேர்த்து உங்களோடு முடிந்த அரிசி வாங்க இல்லாதவர்களுக்கு இயன்ற போது தானம் கொடுத்து வாருங்கள். அந்த பட்சத்தில் உங்களுக்கும் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கும் அரிசி வாங்கக்கூட காசு இல்லை என்ற கஷ்டம் கண்டிப்பாக வராது. முக்கியமாக அரிசி மூட்டையில் ஒரு மண்பானையில் கண்டிப்பாக அந்த மண்பானையில் அரிசி நிரம்பமாறு வைத்து கொண்டே வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உணவு பஞ்சம் வராது என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. இது ஆன்மீக கருத்தாகவும் இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.